உரிமைகள் சமூக சேவை இயக்கத்தின் சேவைகளையும் சமூக சேவைகளையும் அதை துணை இயக்கமாக மக்கள் சட்ட உரிமைகள் சமூக சேவை இயக்கமும் மற்றும் புதிதாக ஆரம்பிக்கப்பட்டுள்ள சாதனையாளர்களை வெளி உலகத்திற்கு வெளிச்சத்தை காட்ட வேண்டும் என்று எங்களுடைய நோக்கத்தில் Guinness World Book of Record பதிவு செய்யப்பட்டு சென்ற மாதம் சுமார் ஒரு 10,000 ஸ்டூடெண்ட்ஸ் சிலம்பம் தமிழகம் முழுவதும் உள்ள அவங்களுடைய அகாடமியிலேயே நடைபெற்று சிறப்பாக நடைபெற்று ஒரு உலக சாதனை நிகழ்வு நடத்தி முடித்துள்ளோம். கண்டினியூவாக ஒரு மணி நேரம் கின்னஸ் சிலம்பம் சுற்றி நமதுடைய கின்னஸ் புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மற்றும் இந்த மாதம் இறுதியில் கராத்தே உலக சாதனை நிகழ்வு பதிவு செய்யப்படுகிறது. மற்றும் இண்டிவிஜுவல் நிறைய சாதனையாளர்களை வெளியே அறிமுகம் செய்கிறது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. மற்றும் மகளிர் சட்ட உரிமைகள் சமூக சேவை இயக்கமும் மற்றும் மக்கள் சட்ட உரிமைகள் பாதுகாப்பு இயக்கத்தின் சுமார் ஒரு 17 மாவட்ட செயலர்களை அமைத்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் பொறுப்பாளர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள், துணை பொறுப்பாளர்கள் நியமனம் நடைபெற்று ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாரத்தான், போதைப்பொருள் விழிப்புணர்வு மாரத்தான், சிலம்பம் விழிப்புணர்வு பேரணி, இது போன்ற நிறைய சமூகத்திற்கும் சமூக சேவைக்காக நமது இயக்கத்தில் நிறைய பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய பொறுப்பாளர் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்ததற்கு அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் எங்களுடைய நோக்கம் மக்கள் சட்ட உரிமைகள் சமூக சேவை இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டு 5 ஆண்டு காலமாகிறது. 5 ஆண்டுகளில் முதல் ஆண்டே நாங்கள் ஒரு கோரிக்கையை எங்கள் பொறுப்பாளர்களிடம் கூறினோம். 1 கோடி மரம் நடுவிழா, அப்துல் கலாம் ஐயாவுடைய மரம் நடு கனவை நினைவாக்குவதமாக இதுவரை 27 லட்சம் மரக்கன்றுகள் அந்தந்த மாவட்ட பொறுப்பாளர்கள் மூலமாக தொடர்ந்து நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த விருது விழாவிலே நாங்கள் வந்து ஒரு மரக்கன்று கொடுக்கறதுக்கு உண்டான ஐடியாலாம் இருந்தது. எங்களால் செயல்பட முடியல. செயல்பட முடியலன்னா எங்களுக்கு அதிக ஒர்க்கு, ஒவ்வொரு அசைன்மெண்ட்டும் உங்களுக்காக நாங்கள் பார்த்து பார்த்து பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால் நீங்கள் அனைவரும் அமைதி காத்து ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா நல்லா ஒரு மாசா உங்களுக்கு விருது, ஒவ்வொருத்தருக்கும் விருது வழங்கும் பொழுது நம்மளது மேலே இயக்குனர் இருக்காங்க, அவங்க சாங்ஸ் போடுவாங்க, நீங்கள் உங்கள் மொபைல் எடுத்துக்கோங்க. ரெண்டாவது நமது தேசத்தின் அடையாள விருதுன்னு சொல்லி ஒரு தளம் இருக்குது. அதில் அனைத்து ஃபோட்டோவும் அனைத்து வீடியோவும் ஒளிபரப்பப்படும். அது மூலமாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மற்றும் மக்கள் சட்ட உரிமைகள் சமூக சேவை இயக்கமும் மகளிர் சட்ட உரிமைகள் பாதுகாப்பு இயக்கமும் இந்த 2 இயக்கத்தின் சார்பாக இதுவரை ஒரு 4 பொது நல வழக்கு மக்களுக்காக ரோடு பிரச்சனை, இந்த மாதிரி பஸ் பிரச்சனை எல்லாமே பொதுவாக அணுகி ஆளும் கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் நாங்கள் அவர்களோட துணை நின்று எங்களுக்கு எங்களுடைய மக்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று நீதிமன்றத்தில் நாடி இதுவரை பெற்று தந்துள்ளோம். மற்றும் ஒவ்வொரு மாவட்டந்தோறும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம சாமானிய மக்களுக்காக ஒரு அடிப்படை சட்டத்தை வந்து ஒரு டூ வீலரில் போகிறோம், உடனே பிடிச்சா என்ன ஃபைன், ஒரு லைசன்ஸ் இல்லைன்னா, இது போன்ற நிறைய தீர்வுகளுக்கு உண்டான ஒரு சட்ட நூல் புத்தகம் இன்று வெளியிட இருந்தது. எங்களுக்கு போதிய காலம் இல்லாதனால், ஏன்னா அதிக விருதாக இருக்கிறனால அவங்கள விரைவாக அவர்களுடைய ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அவங்க செல்ல வேண்டும் என்பதால் அதை வந்து ஒத்தி வைத்துள்ளோம். மற்றும் ஒவ்வொரு மாவட்டந்தோறும் கல்வி நிலையங்களில் ஒரு விழிப்புணர்வு சட்டம், பெண்களுக்காக பாலியல் வன்கொடுமை ஒவ்வொரு இப்போ குறிப்பாக நந்தா காலேஜ் ஈரோட்டில் நாங்கள் பண்ணி கொடுத்துருந்தோம். அவங்க ஃபவுண்டரே வந்து இன்னும் எங்களுக்கு நிறையா அவங்களுக்கு டிபார்ட்மெண்ட் இருக்கிறதுனால நீங்கள் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி எல்லா மாவட்டத்திலையும், சத்தியமங்கலத்திலையும் சரி, எல்லா மாவட்டத்திலையும் நாங்கள் அவங்களுக்கு இலவச சட்ட ஆலோசனை வழங்கி பயிற்சி பற்றையும் கொடுத்து எங்களோட அமைப்பு பொதுநல நோக்கத்துடன் செயல்படும் விருதாளர்களை வரவேற்கிறோம். மீண்டும் ஒரு முறை அனைவரும், ஏன்னா உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட்டும் சீல்டும் கொடுக்குறோம். அந்த ரெண்டுமே பேர் ஒன்றா இருக்கும், ஃபோட்டோ இருக்கும். இதை வந்து இப்போ உங்களுக்கு இணைச்சி தான் நாங்கள் கொடுக்கணும். அப்போ இணைச்சி கொடுக்கும்போது கொஞ்சம் டைம் ஆகுது. அதனால் நீங்கள் ஒத்துழைப்பு இருந்து மீண்டும் ஒரு முறை அமைதி காத்து ஒத்துழைப்பு கொடுத்து எங்களை ஒத்துழைப்பு கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
சகோதரர் சுரேஷ் அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக.